வணக்கம் ManVaasanai சொந்தங்களே, இன்று நாங்கள் இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்ற விடயம், பொதுவாகவே நாங்கள் தண்ணீர் போத்தல்கள் என்றவுடன் பிளாஸ்டிக் தண்ணீர் போத்தல்களை குடிக்கின்ற வழக்கமுடையவர்களாக காணப்படுகின்றோம். எங்கு வழியில் சென்றாலும் நாங்கள் தண்ணீர் போத்தல்கள் வீட்டிலிருந்து கொண்டு செல்வதில்லை. ஏனென்று சொன்னால் நாங்கள் அதை கொண்டு செல்வது சிரமம் என்று யோசிக்கிறோம். ஆனால் உண்மையாகவே கண்ணாடி குவளைகள், கண்ணாடி போத்தல்களில் தண்ணீர் நாங்கள் பயன்படுத்த வேண்டும் என்று அடிக்கடி சொல்லப்படுகின்றது. ஆனால் நாங்கள் என்ன செய்கின்றோம், செல்லும் இடங்களில் கடைகளில் வந்து பிளாஸ்டிக் தண்ணீர் போத்தல்களை வாங்கி குடிக்கின்றோம். எங்களுடைய தாகத்திற்கு நாங்கள் அதைத்தான் பருகுகின்றோம். ஆனால் அதனால் வருகின்ற விளைவு என்னவென்று சொன்னால், உங்களுக்கு நீரிழிவு நோய் அதிகரிக்கும் அபாயம் வந்து முதலில் ஏற்படுகிறது இந்த பிளாஸ்டிக் தண்ணீர் போத்தல்களால். இப்போ யோசித்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நீரிழிவு நோய் ஏற்படுவதற்கான அபாயம் பிளாஸ்டிக் தண்ணீர் போத்தல்களால் உருவாகிறது என்று சொன்னால், இதை நாங்கள் தெரிஞ்சு கொண்டு அதை குடிக்கிறதுக்காக முயற்சிகள் எடுக்கலாமா? கண்டிப்பாக கூடாது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய உடலில் ஹார்மோன் சுரப்பிகள் வந்து செயலிழக்கும் அபாயத்தை வந்து தோற்றுவிக்கிறதாம் இந்த பிளாஸ்டிக் தண்ணீர் போத்தல்கள். எனவே கட்டாயமாக நீங்கள் என்ன செய்ய வேண்டும், கண்ணாடி குவளைகளில் தண்ணீர் வந்து அருந்துதல் வேண்டும். பிளாஸ்டிக்கை வந்து முற்றாக ஒழிக்க வேண்டும். இரண்டு பிரச்சனைகள். அது மட்டும் இல்லாமல் மிக மிக அபாயமான மற்றொரு பிரச்சனை என்ன சொன்னால், உங்களுடைய உடலில் இரத்தத்தில் வந்து சர்க்கரையின் அளவை வந்து அதிகரிக்கிறது இந்த பிளாஸ்டிக் தண்ணீர் போத்தல்கள். இதுவும் வந்து மிக முக்கியமாக ஆய்வு ஒன்றின் மூலமாக வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக ஆய்வில் ஈடுபட்டவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள் சொன்னால், இப்பொழுதெல்லாம் 30 வயதிலிருந்து அதிகமானவர்களுக்கு நீரிழிவு நோய் ஏற்படுகிறது. இரத்தத்தில் சர்க்கரையின் அளவு வந்து அதிகரித்து காணப்படுகிறது. இது இள வயதினரிடையே ஏற்படுகின்ற பிரச்சனையாக காணப்படுகின்றது. இதற்கு காரணம் எங்களுடைய உணவு பழக்க வழக்கங்களும் அதே போல பிளாஸ்டிக் தண்ணீர் போத்தல்களை நாங்கள் பயன்படுத்துவதும் தான் காரணம் என்று இந்த ஆய்வுகளில் சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் PPA insulin type 2 என்கின்ற செயல்முறை மூலமாக எங்கள் உடலில் வந்து இந்த நீரிழிவு நோய் அபாயம் வந்து அதிகரிப்பதாக மருத்துவர்கள் வந்து ஆய்வொன்றின் மூலமாக கண்டுபிடித்திருக்கின்றார்கள். இது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்ன சொன்னால், இந்த பிளாஸ்டிக் போத்தல்கள், பிளாஸ்டிக் பாவனைகளை வந்து நாங்கள் அதிகமாக பயன்படுத்துகிறோம். இந்த பிளாஸ்டிக் போத்தல்கள் மற்றும் பிளாஸ்டிக் கழிவுகளை நாங்கள் ஓரிடத்தை வைத்து கொளுத்துகிறோம் இல்லையா? அப்படி கொளுத்துகின்ற பொழுது அதிலிருந்து வருகின்ற புகையை நாங்கள் சுவாசிப்போமானால் எங்களுக்கு எதிர்காலத்தில் திருமணத்தின் பின் குழந்தைகள் பிறக்காமல் போவதற்குரிய அதிகூடிய காரணங்களும் சொல்லப்படுகின்றன. எனவே பிளாஸ்டிக் பொருட்களை எரிப்பதனால் வருகின்ற புகையை நாங்கள் சுவாசித்தால் எங்களுக்கு மலட்டுத்தன்மை ஏற்படும் என்பதாகவும் வைத்தியர்கள் கண்டிப்பாக சொல்லியிருக்கின்றார்கள். இன்று பாருங்கள், அதிகமானவர்கள் திருமணத்தின் பின்னர் குழந்தை பேறு இல்லை என்று நாடு நாடாக சென்று வைத்தியங்களை செய்து வருகின்றோம். லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் பணங்களை வந்து செலவழித்திருக்கிறோம். ஏன் எங்களுக்கு குழந்தைகள் இல்லை, குழந்தைகள் பிறக்க வேண்டும் என்று சொல்லி. ஆனால் எங்களில் பலருக்கு தெரியாது, எங்கள் வீட்டு சூழலில் இருக்கின்ற பிளாஸ்டிக் பொருட்களை நாங்கள் குப்பைகளோடு சேர்த்து கொளுத்தி அதிலிருந்து வருகின்ற புகைகளை நாங்கள் சுவாசிப்பதால் தான் எங்களுக்கு இந்த மலட்டுத்தன்மை நோய் ஏற்பட்டிருக்கிறது அல்லது குழந்தை பேறு இல்லை என்பதை நாங்கள் உணராமல் இருக்கிறோம். இப்போ யோசிச்சு பாருங்க உறவுகளே, இவ்வளவு பாதிப்பை தரக்கூடிய பிளாஸ்டிக் பொருட்கள் எங்களுக்கு தேவைதானா? மறுசுழற்சி செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்கள் நாங்கள் மீண்டும் பயன்படுத்துவது வந்து 100% தடை செய்யப்பட வேண்டும்.
மொத்தமாக பிளாஸ்டிக் என்பது எங்களிலிருந்து விரட்டி அடிக்கப்பட வேண்டிய ஒன்றாக காணப்படுகிறது. இலங்கையிலும் இந்த சட்டம் வந்த பொழுதிலும் பலர் அதை பயன்படுத்தி கொண்டே இருக்கின்றார்கள். இதற்கு காரணம் வீதியோரங்களில் பிளாஸ்டிக் வாளிகள், கோப்பைகள் எல்லாம் வந்து விற்கப்படுவதற்கு பிரதான காரணமாக இருக்கிறது. எனவே அன்பானவர்களை, நாங்கள் விழித்துக் கொள்வோம். பிளாஸ்டிக் என்பது எங்கள் எல்லோருக்கும் நோய் அபாயத்தை அதிகரிக்கக்கூடிய ஒன்றாகவும் எதிர்காலத்தில் எங்களுடைய சந்ததியையே அழிக்கின்ற ஒன்றாகவும் காணப்படுகிறது. இவ்வாறான ஒன்றை நாங்கள் இனி பயன்படுத்தத்தான் வேண்டுமா இல்லையா என்பதை நாங்கள் தான் முடிவு செய்து கொள்ள வேண்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த காணொலி உங்களுக்கு பிரயோசனமான காணொலி அமைச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், எங்களுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பிரயோசனமான காணொலியோடு பயனுள்ள தகவல்களோடு உங்களை நாங்கள் சந்திக்கின்றோம். அதுவரையில் வணக்கம்.